Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். நிறைய பேர் கேட்குறீங்க, ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா, ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்கா? டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். த்ரீ டேஸில் உங்களுக்கு கிடச்சிடும். இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் அப்போ யூஸ்வல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். சாஃப்ட் லினன். இந்த மெட்டீரியல் நீங்கள் டச் பண்ணால் தான் ஃபீல் பண்ண முடியும், அந்த மாதிரியான மெட்டீரியல். இதில் நாலு அஞ்சு கலர் இருக்குது. ஆக்சுவலாக இதோட original price thousand one fifteen sale பண்ண சாரீ நம்ம கஸ்டமருக்காக ஆஃபரில் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு இது ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி ஒர்க். ப்ளவுஸ் பார்த்தீங்களா? ப்ளைனாக வந்து அந்த பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய நம்மளுடைய கஸ்டமர்லாம் காட்டன் பிரியர் இருக்கீங்க. ஏன்னா நிறைய அது போட்டாலே எல்லாம் ஏழு எட்டு பத்து அந்த மாதிரி புக் பண்ணிக்கிறீங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு லைட் டொமேட்டோ பிங்க், அந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் பார்த்தீங்களா? ப்ளவுஸ் இந்த மாதிரி வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதில் உண்மையாகவே உங்கள் எல்லாருக்குமே ஒரு லக்கி தான். நாலு கலர் இருக்குது. பொதுவாகவே ஆஃபரில் எல்லாமே சிங்கிள் கலர் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டார்க் பேபி பிங்க், அதில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ அழகாக இருக்குது. ப்ளவுஸ்மே பிளைனாக வந்து பார்டர் வரப்போ சூப்பர். அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு, ஆரஞ்சே ஒரு அழகாக இருக்குல்ல. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் எம்ப்ராய்டரிலாம் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸ் பிளைனாக வந்து பார்டர் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft cotton brasso, coffee brown, seven fifteen sale பண்ண சாரீ. இந்த சாரீ ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கே தெரியும். இதில் என்ன கோட் நம்பர் இருக்கோ அதை தட்டினாலே சிஸ்டத்துலேயே ஆட்டோமேட்டிக்காக அதோட ப்ரைஸ் வந்துடும். ஏன்னா டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுற கஸ் பண்ணுற கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும் என்ன ப்ரைஸ்னு. ஆன்லைன் கஸ்டமருக்குலாம் தெரியாது இல்லையா? உங்களுக்காக தான் உண்மையை சொல்லணும்னா, ஏன்னா நீங்கள் எல்லாருமே போய் நம்மக்கிட்ட தெரியாமல் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணாமல் நம்மளுடைய சாரியுமே டச் பண்ணாமல் நீங்கள் வாங்குறீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் எல்லாமே இந்த ஆஃபரை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் கொடுக்குறதுக்கு மெயின் ரீசனே அதுதான். நீங்கள் எல்லாருமே ஆன்லைனில் நம்மகிட்ட எதுவுமே தெரியாமல் எடுக்கிறதுனால உங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் ஒரு நம் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஆஃபரே கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான maroon, double side border pattern. Border வந்து வீவி வீவிங்லேயே வருது.
அட்டாச் கிடையாது. வீவிங்லேயே வரப்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன் வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு கிரே டபுள் சைடு நல்ல ஒரு காப்பர் ஜெரி வரப்ப செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் வைலட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ப்ளவுஸ்மேவும் நல்லா அந்த வயலட்டில் ஜரி வீவிங்கில் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அழகான லைட் பிஸ்தா க்ரீன், நல்ல ஒரு silk cotton, double side border pattern. இந்த ஜாமெட்ரிக்கல் ஸ்டைல் வரப்ப செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் பார்த்தீங்களா? இந்த நிறைய கஸ்டமர், நியூவான நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கஸ்டமர் எல்லாருமே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இது உண்மையா உண்மையா அப்படின்னு. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கனாலும் எங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே என்கிட்ட கேட்குறாங்க. அதை தான் சொன்னோம். நாங்களுமே மூணு வருஷமாக இந்த யூடியூப்பில் வந்து நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சும்மா சொல்லிட்டு போகிறது கிடையாது. எங்களுடைய ரெகுலர் கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு. ஏன்னா இதை நம்ப முடியாத அளவுக்கு தான் நாங்கள் ப்ரைஸும் கொடுக்குறோம். அவங்க கேட்டது உண்மையாக தப்பும் கிடையாது. ஏன்னா உண்மையாகவே எல்லாருமே ஷாக் ஆகிற மாதிரி ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதோட price three fifty only. Green pink combination செம்மையாக இருக்குல்ல? Ever green colour combination. Blouse வந்து கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அழகான டர்ட்டி சாண்டல் பீகாக் ப்ளூ, நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வரப்ப செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அழகான ஒரு ஹனி கலர், நல்ல ஒரு டவர் டிசைன். பல்லு ப்ளவுஸ் வரப்ப செம்ம. நல்ல ஒரு சாஃப்ட் பாலி காட்டன். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சந்தேரி காட்டன், பிங்க் சாண்டல், நல்ல ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து பார்டர் வரப்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பார்டர் மேட்ச் அந்த காஃபி ப்ரௌனில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட், டபுள் சைடு நல்ல ஒரு சில்வர் ஜெரி பார்டர். அந்த ஃபோல்டிங்கில் வந்து அந்த ஸ்டெயின் தான், அது டஸ்ட்டு தான், அது வாஷ் பண்ணால் போயிடும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன் வந்து பல்லு இந்த மாதிரி, ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்து செக்கில் வரப்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அழகான ஒரு க்ரீன், என்ன க்ரீன் சொல்ல தெரியாத க்ரீன். நிறைய க்ரீன் நான் சொல்லியா, க்ரீன் ஃபேமிலியில் மொத்தம் twenty twenty five green colour colour கிட்ட இருக்குது. அதில் அந்த பீகாக் டிசைன் பார்டர் ஃபுல்லாக வரப்ப செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் பிளைன். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ க்ரீன் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் வந்து contrast green. Thousand four fifteen sale பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான க்ரீன் ப்ளூ காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட், பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு சாண்டல் பார்டர் வரப்போ சூப்பராக இருக்குது. பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான க்ரீன், நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் அந்த பீகாக் டிசைன் வரப்ப அழகாக இருக்குது. ஒரு சில சாரியில் அந்த மடிப்பில் மட்டும் ஸ்டெயின் இருக்கும். அது டஸ்ட்டு தான், வாஷ் பண்ணால் போகக்கூடியது தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான blue, double side border pattern வந்து பல்லு ப்ளவுஸ் அதே மாதிரி நல்ல ஒரு ஜரி வீவிங்லேயே வரப்ப அழகாக இருக்குது. இதோட price three fifty. Yellow red combination செமையாக இருக்குல்ல? இந்த கலர் காம்பினேஷன் கேட்கவே வேணாம். இது வந்து நல்ல ஒரு அப்ளிக் ஒர்க், உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் தௌசண்ட் டூ ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதில் ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டுமே ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன சாஃப்ட் பட்டு, நல்ல ஒரு ஒயின் கலர். பிளைனாக வந்து பல்லு ப்ளவுஸும் இந்த மாதிரி ஃபுல் ஜரியில் வர அழகாக இருக்குல்ல? இதோட price three fifty only. Maroon, நல்ல ஒரு சாஃப்ட் சில்க். பிளைனாக வந்து பல்லு நல்ல ஒரு அ- அடப்பு முந்தி வந்து இந்த ப்ளவுஸ்மேவும் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு அப்ளிக் ஒர்க், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் வந்து பிளைனாக ப்ளூவில் வந்து பார்டர் வரப்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பீ பீகாக் ப்ளூ, நல்ல ஒரு பெங்கால் cotton, double side border pattern. பல்லு இந்த மாதிரி வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அழகான நல்ல ஒரு கோரா brasso, green pink, ever green combination. Blouse கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன். செக்குடு எப்போவுமே அவுட் ஆஃப் ஃபேஷன் கிடையாது, எவர் ஃபேஷன் தான். பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட price three fifty only. Parrot green, நல்ல ஒரு சர்க்கிள் டிசைன் வந்து சாஃப்ட் காட்டன். ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து சில்வர் ஜரி வர அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ பிங்க். பிங்க் வந்து அந்த வாடாமல்லி பூவில் வரும்ல, அந்த பிங்க் ரொம்ப சூப்பராக கலர் காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான green, double side border pattern, soft silk cotton. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் பிளைனாக வர அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். நமக்குலாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல அந்த மெரூன் காம்பினேஷன் வரப்ப கேட்க வேணும், செமையாக இருக்கும். பத்மஸ்ரீ காட்டன். இதுவுமே தௌசண்ட் டூ ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. Soft tissue, light green dark green combination செமையாக இருக்குல்ல? நல்லா படிஞ்சு வரும் அந்த மாதிரியான மெட்டீரியல் தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் சாஃப்ட் காட்டன், லைஃப் ஸ்டைல் இருக்குல்ல, அந்த பிராண்ட் காட்டன் இது. இதெல்லாம் நைன் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ரௌனில் வர அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான வாரணாசி காட்டன், நல்ல ஒரு க்ரீன். க்ரீன் ஃபேமிலிலே எத்தனை க்ரீன் இருக்கு பார்த்தீங்களா? செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு light green silver colour combination செமையாக இருக்குல்ல? இது வந்து அந்த மடி ஃபோல்டிங்கில் மட்டும் அந்த டஸ்ட் அந்த ஸ்டெயின் இருக்கும். ஆனால் வாஷ் பண்ணால் போகக்கூடியது தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அழகான க்ரீன் பிங்க் செமையாக இருக்குல்ல? சாஃப்ட் சில்க் காட்டன், பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான grey checked pattern, silver colour border செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ்லேயும் ரன்னிங்லேயே வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. சாஃப்ட் காட்டன். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான நல்ல ஒரு பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கிரீன் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ. அழகான நல்ல ஒரு Dark sky blue, navy blue combination செமையாக இருக்குல்ல? பல்லும் இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் ரன்னிங். இதோட ப்ரைஸ் த்ரீ. அழகான க்ரீன் பிங்க் கலம்கரி ஸ்டைலில் வந்து ப்ளவுஸ்மே அதே பேட்டர்னில் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான நல்ல ஒரு பிங்க், டபுள் சைடு அந்த லைட் பிங்க்ல பார்டர் வரப்ப அழகாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு பிங்க்ல வர்றப்ப சூப்பர்பாக இருக்கு. எல்லா சாரியுமே இன்னைக்கு செம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பீகாக் க்ரீன், நல்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து நல்ல ஒரு ஃப்ளாரல் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் ஒரு டூ டேஸ் இந்த ஆஃபர் இருக்குது. ஏன்னா டெய்லி சொல்லிகிட்டே இருக்கு. நிறைய கஸ்டமர் வந்து அக்கா இந்த ஆஃபரில் நான் இன்னமேவும் எடுக்கவே இல்லை, எடுக்கவே இல்லைன்னு நிறைய கஸ்டமர் சொல்கிறீங்க. உங்களுக்காக தான் இந்த ஆஃபரை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எல்லாருமே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.